அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் 176 சென்டிமீட்டர் நீளமுள்ள ஒரு கம்பி வட்டமாக வளைக்கப்படுகிறது எனில் வட்டத்தினுடைய பரப்பளவு என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி 176 சென்டிமீட்டர் உள்ள ஒரு கம்பியானது வட்டமாக வளைக்கப்படுகிறது. அப்போ வட்டமாக வளைக்கப்படுகிறதுனா வட்டத்தினுடைய சுற்றளவு தான் கம்பியினுடைய நீளம். வட்டத்தினுடைய சுற்றளவு 2 pi r equal to 176ன்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ பையனுடைய மதிப்பும் நம்ம இதில் பிரதியிட்டோம்னா ஆறுனுடைய மதிப்பு நமக்கு கிடைக்கும். அப்போ 2 பெருக்கல் பையனுடைய மதிப்பு 22/7, ஆர் ஈக்குவல் டு 176. அப்போ ஆர் நம்ம கண்டுபிடிக்கணும்னா இப்போ 176 இந்த ரெண்டு இங்கே தொகுதியில் இருக்குது, இங்கே போகும்போது பகுதியாக மாறிடும். 22/7 அந்த பக்கம் போகும்போது தலைகீழியாக மாறிடும். அப்போ 7/22. இந்த ரெண்டுக்கும் இதுக்கும் கட் பண்ணுவோம். 1 2 2, 8 2 16, மீதி 1, 8 2 16. மறுபடியும் பார்த்தீங்கன்னா 11 அடி கொடுக்கலாம். 2 11 22, 8 11 88, 1 2 2, 4 2 8, 4ஐயும் 7ஐயும் பெருக்குனீங்கன்னா 28 சென்டிமீட்டர் நமக்கு ஆரம் கிடைக்கும். இப்போ இந்த ஆரத்தினுடைய மதிப்பை நமக்கு பரப்பளவு கேட்டிருக்கிறாங்க. அப்போ வட்டத்தினுடைய பரப்பளவு 5r ஸ்கொயருங்கிறது நமக்கு தெரியும். பையனுடைய மதிப்பு 22/7, ஆர் நம்ம 28 சென்டிமீட்டர் கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ ஆர் ஸ்கொயர்ல அப்படியே பிரதியிடுவோம். அப்போ 28 பெருக்கல் 28, 1 7 7, 4 7 28, 4ஐயும் 22ஐயும் பெருக்குங்க 88. 22 கொண்டு 28 கொண்டு பெருக்கணும். இப்போ 8 கொண்டு பெருக்குங்க. 8 8 64, 4 6 இருக்குது. 8 8 64, 70, 2 8 16, மீதி 1, 2 8 16 1 17. கூட்டி போடுங்க. 4 6 14, மீதி 1, 2464 சென்டிமீட்டர் ஸ்கொயர். அப்போ வட்டத்தினுடைய பரப்பளவு நமக்கு ஆப்ஷனில் ஏ ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.